வணக்கம், நான் subavee veerapandian. நம்முடைய பிள்ளைகள், இளைஞர்கள், மாணவர்கள் யாரை பார்த்தும் எதிர்காலத்தில் நீங்கள் என்னவாக விரும்புகிறீர்கள் என்று கேட்டால் மருத்துவராக, பொறியாளராக, தொழில் அதிபராக, திரைப்பட கலைஞராக விரும்புவதாக நம்முடைய பிள்ளைகள் சொல்லுவார்கள். ஆனால் 100க்கு ஒருவர் கூட நான் அரசியல்வாதியாக விரும்புகிறேன் என்று சொல்லுவதில்லை. நம் சமூகத்தில் அரசியல் பற்றி நாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிற படிவம்தான் அதற்கு காரணம். நம்மில் பலரும் அரசியலை வெறுக்கவே செய்கிறார்கள். அரசியல் ஒரு சாக்கடை என்று தவறாமல் சொல்கிறார்கள். பல இலக்கிய அமைப்புகள் எங்கள் அமைப்பு அரசியல் சார்பற்றது என்று அறிவித்துக் கொள்கிறார்கள். தயவு செய்து அரசியல் பேசாதீர்கள் என்றும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் அரசியலை விட்டு விலகி நிற்கலாம். ஆனால் யாரை விட்டும் ஒரு நாளும் அரசியல் விலகி நிற்காது.